வணக்கம், welcome to Kikku Papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக தர்பூசணி பார்த்திங்கன்னா எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ தர்பூசணி சீசன் கூடங்க. தர்பூசணியில் பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தோலை வந்து தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தூக்கி போடாமல் சுவையான அல்வா ரெசிபி செய்யலாங்க. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டு வச்சுருப்போம்லங்க, அந்த தர்பூசணியெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துட்டேங்க. அது வந்து மேலே இந்த மாதிரி கத்தி வச்சு அதோட மேலே இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ட இந்த பேலன்ஸ்லாம் இருக்கும்லங்க, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக தெரியும். அந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா பேக்கில் இருக்க தோலையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கணுங்க. ஃப்ரண்ட்டில் ஈஸியாக எடுத்துடலாம், பேக்கில் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு கசப்பு தன்மை தெரியாது. அதனால் கண்டிப்பாக எடுக்கணும். இந்த மாதிரி பீலரை வச்சு எடுத்துருங்க. ரெண்டாவது ஒன்று உங்களுக்காக பண்ணி காட்டியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணணும். செகண்ட் வந்து பேக் சைடில் இருக்க அந்த தோலையும் வந்து பீலர் வச்சு ரிமூவ் பண்ணணுங்க. ஸ்டார்டிங் ஒன்று ரெண்டு தான் உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், அப்புறம் செய்ய செய்ய ஈஸியாகிடுங்க. எல்லாத்தையும் வந்து இதே போல் வந்து பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அளவுன்னு சொல்ல முடியாதுங்க, எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுன்னு வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் இது போல் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அகைன் இன்னும் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம நார்மலாக வந்து தேங்காய் சீவுறதெல்லாம் இருக்குங்க, அதில் வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சின்னதாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா வதங்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் ரெண்டு மூணு பீஸை வந்து உங்களுக்காக நான் பண்ணி காமிச்சிருக்கேன். கிக்கு பாப்பா சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாகவே சீவி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வேக ஈஸியாக இருக்கும். இல்லைனா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். இது போல் பண்ணாமல் மொத்தமாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் மையாக அரைச்சி கூட எடுத்துக்கலாங்க. நான் அப்படி பண்ணுறதை விட இப்படி பண்ணிங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நான் எல்லாத்தையும் இதே போல் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு ஆப்ஷன் தான், மொத்தமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைனா இது போலையும் பண்ணிக்கலாங்க. பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிட்டேங்க. நெய் சூடானதுக்கப்புறமா முந்திரி திராட்சையை வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டே வந்து முந்திரி திராட்சையை வந்து நான் வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. திராட்சை பார்த்திங்கன்னா நல்லா உப்பி கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி நல்லா உப்பி வந்துருச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வேறு ஒரு பவுலில் மாற்றிடுங்க. இப்போ அதே பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை ஆட் பண்ணியிருக்கேங்க. அதே போல் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறிடுங்க. அதோட பச்சை ஸ்மெல்லு போகணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் அந்த தண்ணியில் ப்ளஸ் நெய் இருக்குல்லங்க, அது கூடயே வந்து நல்லா வதக்கிடுங்க.
இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுருந்தோம்லங்க, அதை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கீங்க. பாலோட அளவு பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம்ங்க. பால் ஆட் பண்ணிவிட்டு அகைன் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா வேகணுங்க. ஏன்னா வெந்து உங்களுக்கு நல்லா சுருங்கி கொஞ்சமாக வரும். அதுக்கப்புறமா அகைன் ஒரு வாட்டி கலரிக்கலாங்க. அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாலோட நல்லா வதங்கிட்டு பாலெல்லாம் சுண்டிடுச்சுங்க. திருப்பி ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். சர்க்கரை ஆட் பண்ணாலே உங்களுக்கு வந்து இலக்கும் கொடுக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அகைன் ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு நான் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். க்ரீன் கலரில் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. உங்கள் சாய்ஸ் தான். உங்ககிட்ட எந்த கலர் ஃபுட் கலர் இருக்கோ அது இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்லைங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம்லங்க முந்திரி திராட்சை, அதை போட்டுட்டு அகைன் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா இது வேகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துச்சுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அகைன் ஒரு நெய்யை ஊற்றிட்டு லாஸ்ட்டாக கிண்டி விட்டுட்டேங்க. ஏன்னா லாஸ்ட்டாக நீங்கள் இறக்கும்போது நெய்யை ஊற்றி கிண்டும் போது டேஸ்ட் வைஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கிர்னி பழ விதையை ஆட் பண்ணிவிட்டு அகைன் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணுங்கள். கிர்னி பழ விதை வீட்டில் இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்லைங்க. நான் இருந்தனால ஆட் பண்ணுறேன், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான தர்பூசணி தோலை வச்சு செஞ்ச ஒரு அல்வா ரெசிபி பார்த்தீங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதுங்க. இதில் ஆட் பண்ண பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் தான். இதுக்கப்புறமா வாட்டர்மெலன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதோட தோலை கீழே போடாமல் இந்த மாதிரி அல்வா ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வைஸ் சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியானதும் கூட. அது மட்டும் இல்லாமல் தோலில் கூட நிறைய நீர்ச்சத்து இருக்குது. அதனால் வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணியோட தோலை வச்சு ஒரு அல்வா ரெசிபி பார்த்தீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.